Hi, hello, வணக்கம். This me Doctor Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்ற சீரியஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்துட்டு விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நிறைய பேருக்கு இருக்க கன்ஃபியூஷன் என்னன்னா, சனி பெயர்ச்சி எப்போ? இப்போ நிறைய பேர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பெயர்ச்சின்றாங்க, நிறைய பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலன்றாங்க. இது நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க, கால் பண்ணி கேட்குறாங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம் அப்படின்றாங்க. அதுக்காக இப்போ நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இப்போ வந்துட்டு பாண்டிச்சேரி கவர்மெண்ட்ல வந்துட்டு தர்பாரண்யேஸ்வரர், திருநள்ளாறில் இருக்க சனீஸ்வரன் வந்து தர்பாரண்யேஸ்வரர் அவங்க கோயிலில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு. அது என்ன அப்படின்னா, நமக்கு வந்துட்டு நம்ம பாரம்பரியமாகவே ரெண்டு விதமான பஞ்சாங்க முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று வந்துட்டு திருக்கணித பஞ்சாங்கம், இன்னொன்று வாக்கிய பஞ்சாங்கம். இப்போ நம்மளுடைய ஹாரோஸ்கோப் எல்லாமே வந்துட்டு நம்ம வந்துட்டு திருத்தப்பட்ட கணிதம் தான் திருக்கணித பஞ்சாங்கம். ஸோ இதை திருக்கணித பஞ்சாங்கம்ல தான் நம்மளோட ஹாரோஸ்கோப் எல்லாமே நம்ம கணிக்கிறோம். கோவில்களில், தேவஸ்தலங்களில் எல்லாமே கணிக்கப்படுறது வந்துட்டு வாக்கிய பஞ்சாங்கப்படுறதா நம்ம கணிக்கப்படுறோம். ஸோ இந்த கன்ஃபியூஷன்னால தான் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சனி பயிற்சி எப்போ அப்படின்றது தெரியாமல் இருக்காங்க. திருக்கணித பஞ்சாங்கத்துக்கு சனி பகவான் வந்துட்டு கம்மிங் மார்ச் டுவெண்ட்டி நைன்த் தான் பயிற்சி ஆகிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்துட்டு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். ஸோ இதுதான் கன்ஃபியூஷன். நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு திருக்கணித பஞ்சாங்கமே போதுமானதாக இருக்கும். தேவஸ்தலங்களுக்கு பார்க்கப்படுறது தான் வந்துட்டு வாக்கிய பஞ்சாங்கம். ஸோ இதனால எல்லாருக்குமே ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு விருச்சிக ராசிக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு வந்துட்டு இது நாள் வரைக்கும் சனி பகவான் வந்துட்டு நான்காம் இடத்துல இருந்தார். இப்போ வந்துட்டு சனி பகவான் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து விருச்சிக ராசிக்கு என்ன விதமான பலன்களை செய்யறார் அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களே எப்பயுமே ஒரு வேகமா விவேகமா செயல்படக்கூடியவர்கள். இப்போ அந்த வேகத்துக்கும் விவேகத்துக்கும் ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படக்கூடிய காலமாவே இருக்கும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய பூர்வீகம், தாத்தா, ஆஹ் நம்மளோட தாய் மாமன், அதே மாதிரி வந்துட்டு காதல், ஆஹ் குழந்தைகள், நம்மளோட மனசு, நம்மளோட மென்டல் ஹெல்த்தை குறிக்கிறதே ஐந்தாம் பாவகம் தான். ஸோ இது எல்லா விஷயங்கள்லையுமே வந்துட்டு சனி பகவான் இருக்கனால ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படும். ஸோ ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கும்போது மனசுல வந்து ஒரு சஞ்சலம் இருக்கும், ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். எந்த ஒரு முடிவையுமே தெளிவாக எடுக்க முடியாது. ஒரு டிசிஷன் மேக்கிங்ல வந்துட்டு பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்கன்னா அதில் வந்துட்டு உங்களால் ஸ்ட்ராங்காக இருக்க முடியாது. இது வந்துட்டு ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியாக இந்த ரெண்டரை வருஷம் சனி பயிற்சியில உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஐந்தாம் இடம் அப்படின்றது பூர்வீகம், பூர்வீக சொத்துல வந்துட்டு அதிக குழப்பங்கள் ஏற்படும்.
ஐந்தாம் இடம் அப்படின்றது தாத்தாவையும் குறிக்கும், தாய் மாமாவையும் குறிக்கும். ஸோ இவங்களோட ஹெல்த்தில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் அப்படின்றது காதலையும் குறிக்கும். ஸோ நிறைய பேருக்கு காதலில் குழப்பம் ஏற்படுறது, இல்லாட்டி வந்துட்டு குடும்பத்தில் வந்துட்டு கலாச்சாரத்திற்கு அவங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கும், அந்த குடும்பத்திற்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கும். அதற்கு மீறிய செயல்கள் எல்லாமே வந்துட்டு இந்த ஐந்துல சனி பகவான் இருக்கும்போது நடக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஒரு ஹாரோஸ்கோப்பி நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. உங்களோட ஜனன ஜாதகத்திலே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல லா அப்படின்னு போட்டிருக்கும். அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல ஒரு சனி பகவான் இருக்கு அப்படின்னாவே அவங்களோட ஹாரோஸ்கோப்பிலே நம்ம சொல்ற பலன் என்ன அப்படின்னா அவங்களுடைய அவங்களுக்குன்னு ஒரு குல ஆச்சாரம் இருக்கும். ஸோ அதை மீறிய ஒரு செயல் இருக்கும். அதனால அது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருங்க அப்படின்றதான் நம்மளோட ப்ரிடிக்ஷனாகவே இருக்கும். இது நிறைய ஹாரோஸ்கோப்பி பார்த்துருக்கோம், எல்லாருக்குமே வந்துட்டு இதுல தான் ப்ராப்ளம் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ ஐந்தாம் இடத்துல இருக்க சனி பகவான் இருக்கும்போது அந்த விஷயங்கள்ல கவனமா இருங்க. நெக்ஸ்ட் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது குழந்தைகளை குறிக்கும். இப்போ விருச்சிக ராசியில ஒருத்தர் இருக்காங்கன்னா அவர் அவர்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஹெல்த்ல இல்லாட்டி அவங்களோட எஜுகேஷன்ஸ்க்கு வந்துட்டு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய காலமாகவும் இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கும். அதில் ஆல்ரெடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அந்த பணத்தை எப்படி ரிட்டர்ன் எடுக்கிறது அப்படின்றத பாருங்கள். இனிமேலும் மேற்கொண்டு பணத்தை வந்துட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது சிறப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து விருச்சிக ராசியில் இருக்க மீடியா பர்சன்ஸ், பாலிட்டிக்ஸில் இருக்கவங்க, இந்த மாதிரி அன்ட்ரப்ரனர்ஸ், என்டர்டைனர்ஸ் இவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கிற காலமாக இருக்கும். அவங்களோட நேமில் வந்துட்டு ஏதாவது ஒரு டேமேஜ் ஏற்படுற மாதிரியும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த இயர் வந்துட்டு எப்படி மணி ஃப்ளோ இருக்கும், பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப பெரிய அளவில் இருக்காது, ஒரு சாதாரண அளவில் தான் உங்களுக்கு மணி ஃப்ளோ வந்துட்டு பண வரவு இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால வயிறு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அசிடிட்டி இருக்கலாம், அல்சர் இருக்கலாம், இன்டைஜஷன் இருக்கலாம், எனக்கு எது சாப்பிட்டாலும் செரிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கலாம். ஸோ அல்சர் இருக்கனால உங்களோட டைம்க்கு வந்துட்டு நீங்கள் சாப்பிட்றது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் நேரம் கடந்து சாப்பிடாதீங்க. ரொம்ப உணவு கட்டுப்பாடாக இருக்க வேண்டிய காலமாக இந்த ரெண்டரை வருஷமும் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படின்றது வயிறு சார்ந்த விஷயம். வயிறில் வந்துட்டு என்ன விஷயங்கள் வேணால் ஏற்படலாம். அதுக்கு தான் எக்ஸாம்பிள்ஸ்க்கு அல்சர், அசிடிட்டி இது எல்லாமே சொல்லியிருக்கோம். சனி பகவான் வந்துட்டு பஞ்சமஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ உங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருக்குது அப்படின்றனால ரொம்ப கவலைப்பட்டு ஃபீலிங்ஸில் இருப்பீங்க. ஸோ அது எல்லாமே சரியாகக்கூடிய காலமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு என்ன மேம் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் பேடாகவே சொல்லியிருக்கீங்களே, இதுக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம், பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுக்குரிய தெய்வம் வந்துட்டு வைத்தீஸ்வரன் கோவில். வைத்தீஸ்வரன் கோவில் போயிட்டு வழிபாடு செய்வது, கோவில் முறைப்படி என்ன வழிபாடு பண்ணணுமோ அதை செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியையும் அனுகூலத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட லைவ் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். நம்மளோட லைவ்ல வந்துட்டு உங்களோட astrological related doubts, medical related doubts எல்லாமே கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you so much.